இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரத பிரதமர் அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக உறுதியாக நானூறு எம்பிக்களை தாண்டி வருவார் என்று நடக்கக்கூடிய தேர்தல் இதுவரை நடந்த எத்தனையோ தேர்தலுக்கு இது ஒரு வித்தியாசமான தேர்தல் காரணம் யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரிஞ்சு ஓட்டு போற தேர்தல் மோடி தான் ஜெயிக்க போறாங்க எல்லோருக்குமே தெரியும் எழுபது ஆண்டு காலமாக அரசியல் காரணங்களுக்காக எடுக்கப்படாத முடிவுகள் எல்லாம் இந்த ஐந்தாண்டு காலத்தில் எடுக்கப்படும் உதாரணத்திற்கு நதிரூர் இணைப்பு என்பது சாத்தியம் நம்மளோட இந்த ஐந்தாண்டு ஆட்சி காலத்துல இந்த ஒரே வண்டி தான் கையா டெல்லி போற வண்டி இது ஒரே ஒரு டிரைவர் அண்ணாமலை மட்டும்தான் இருக்காங்க மருதமலையில முருகபெருமானுடைய பாதத்தினுடைய அடியிலே நின்று கொண்டிருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரத பிரதமர் அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக உறுதியாக நானூறு எம்பிக்களை தாண்டி வருவார் என்று நடக்கக்கூடிய தேர்தல் இதுவரை நடந்த எத்தனையோ தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தல் காரணம் யார் போறாங்கன்னு போறாங்க ஓட்டு போற தேர்தல் மோடி இங்கே தான் ஜெயித்து போறாங்க எல்லோருக்குமே தெரியும் இது ஒரு மிக மிக வித்தியாசமான தேர்தல் பத்தாண்டு காலமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய உழைப்போ அர்ப்பணிப்போ அவருடைய தொலைநோக்கு பார்வை நம்ம எல்லாம் கூட ஒரு பெரிய எழுச்சி மலையை ஆழ்த்தி இருக்கிறது அதுவும் குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது முக்கியமான காலகட்டம் காரணம் ஒரு வளர்கின்ற இந்தியா வளர்ந்த இந்தியாவாக மாறப்போகின்ற இந்த காலகட்டம் அது மிக முக்கிய நாடாக உலக அரங்கிலே வரப்போகின்ற காலகட்டம் அதனால் மிக முக்கியமானது நம்முடைய பிரதமர் அவர்களை வலிமைப்படுத்த வேண்டிய கடமை ஒரு ஒரு குடும்பத்திற்கும் இருக்கிறது பிரதமர் அவர்கள் வலிமையாக நானூறு எம்பிக்களை தாண்டி அமர அவர் எந்த முக்கியமான முடிவுகளை எடுத்தாலும் கூட அதற்கு இந்த வலிமையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேவைப்படுகின்றார் தேவைப்படுகின்றார்கள் முக்கியமான முடிவுகள் என்ன எடுப்பாங்க ஆட்டுகள் முன்னோத்தியில் விட முக்கியமா எடுத்து போறாங்களா இல்ல ராமர் கோவில் கட்டுறதை விட இன்னும் முக்கியமா எடுத்து போறாங்களா பிரதமர் அவருடைய பேச்சில் நமக்கு தெரியும் எழுபது ஆண்டு காலமாக அரசியல் காரணங்களுக்காக எடுக்கப்படாத முடிவுகள் எல்லாம் இந்த எடுக்கப்படும் உதாரணத்திற்கு நதிநீர் இணைப்பு என்பது சாத்தியம் அப்படி இந்த ஆட்சி காலத்தில் இது போன்ற உதாரணத்துக்கு ஆனால் பத்தாயிரம் கோடி ரூபாய் இருபது ஆண்டு காலமாக தேங்கி இருக்கு அதுவும் சாத்தியம் அதுவும் செய்ய சகோதர சகோதரிகளை இந்தியாவினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருந்து இருபத்தி ஒன்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சி மன்ற கட்டிலே அமர வைக்க வேண்டிய கட்டாயம் நாம் அனைவரும் கண்ணு கட்டிய தூரம் வரை வேறு யாரும் கூட பிரதமர் அவர்களுக்கு போட்டியாளர் இல்லை யாரும் போட்டியாளர் இல்லை சமூகத்தில் நீங்கள ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க ஒரு பொண்ணு பார்க்க எட்டு மாப்பிள்ள போறாங்க மாப்பிள்ளை யார் என்பதை அரை மணி நேரம் அடிச்சுக்கிறாங்க அது ஊரை நம்ம பாரதிய ஜனதா கட்சி முடிவு முகநூல் பதிவுல பார்த்திருக்கேன் ஒரே ஒரு மந்திரி வேட்பாளர் ஒரே ஒரு வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்கள் கோயம்புத்தூரை இருபது ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக வளர்ச்சி தேங்கிய என்று கொண்டிருக்கின்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மேலே வாஜ்பாயும் இங்கே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தாங்க அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து அரசுமான ஆட்சி அமைந்தும் கூட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத காரணத்தினால எப்படி நம்முடைய பிரதமர் அவர்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இல்லாத காரணத்தினால் அது குறிப்பாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நண்பர் ஒருவர் எம்பியாக இருந்த காரணத்தினால் கோயம்புத்தூருடைய வளர்ச்சி முன்னாடி போறதுக்கு முதல்ல பின்னாடி போக ஆரம்பித்திருக்கிறது அதை எல்லாம் ஒரு வாய்ப்பு இந்த ஐந்தாண்டு காலம் அதை முழுமையாக சரிப்படுத்த வேண்டும் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் தேங்கி நிற்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் அமல்படுத்த வேண்டும் செயல்படுத்த வேண்டும் அது விமான நிலையத்திலிருந்து ரயில்வே நிலையத்திலிருந்து மேம்பாலத்திலிருந்து உள்கட்டமைப்பில் இருந்து கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது நீங்கதான் கேட்கணும் காரணம் இதை பார்ப்பதற்கு யாரும் நீங்க ஆட்கள் இல்லை வந்திருக்கக்கூடிய பணம் கூட சரியா செயல் பண்றாங்களா அது முறையாக பயன்படுத்தப்படுகிறதா ஆனா இந்த முறை நமக்கு ஒரு வாய்ப்பு உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் தம்பி அண்ணாமலை இந்த தேர்தலிலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நாங்கள் கோருகின்றோம் இரண்டு விஷயத்திற்கு அங்க ஒன்று உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அடிப்படை பிரச்சனைகளை எல்லாம் தீர்வு கொடுக்க வேண்டும் கோயம்புத்தூர் அடுத்த கட்ட வளர்ச்சி பாதையிலே எடுத்துச் செல்ல வேண்டும் இரண்டாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்களாக ஒரு மனிதர் இருக்க திட்டங்கள் செய்யாது வருகிறதா புதிய திட்டங்கள் வேண்டுமா இன்னும் நிதி வேண்டுமா அடுத்த கட்டம் கோயம்புத்தூர் செல்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை எல்லாம் செய்வதற்காகத்தான் உங்கள் முன்னால் அன்று கொண்டிருக்கின்றேன் பெரிய எண்ணிக்கையில எழுச்சியில எல்லா இடத்திலும் கூட மக்கள் அவர்கள் வேட்பாளராக அவர்கள் வேட்பாளராக எல்லா இடத்திலும் கூட வாக்கு செய்ய நேற்று முழுவதுமே பல இருந்தோம் இருந்தோம் பத்து மணிக்கு மேல நாம் நம்முடைய மறுபடியும் ஒன்றரை மணி நேரம் களத்தில் இருக்க வேண்டிய அந்த அளவுக்கு மக்களுடைய எழுச்சி கோயம்புத்தூரை பொறுத்தவரை நம்முடைய தேசிய ஜனநாயக வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது காரணம் தன்னார்வர்கள் மக்கள் பொதுமக்கள் அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாதவங்க அரசியலில் இருந்து ஒதுக்கியிருந்தவர்கள் எல்லோரும் இப்போது நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது மாற்றம் என்பது இப்பொழுதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த எல்லா ஐந்து சட்டங்களுக்கு பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணங்கிகளை தெரிவித்து மறந்துவிடாதீர்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இன்னும் பதினாறு நாட்கள் மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு இருக்கு எல்லா இடத்துக்கும் நீங்கள் மக்களை சந்திக்க வேண்டும் மோடி அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க வேண்டும் தாமரை மக்களை வாக்களிக்க வேண்டும் என்கின்ற வேண்டும் நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை பதினாறு நாள்ல பதினாறு நாள் திமுக திமுக அரசை முப்பத்தி மூன்று மாத காலமாக நான் வேண்டாத பேச்சு இல்லை அதனால இந்த பதினாறு நாள் நான் பேசினா அவங்க மாற போறது கிடையாது அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற வார்த்தையை நான் பயன்படுத்தின காரணம் இந்த ஒரே வண்டி தான் கையா டெல்லி போற வண்டி இது ஒரே ஒரு டிரைவர் அண்ணாமலை மட்டும்தான் இருக்காங்க ஒரு வண்டி பாத்தீங்கன்னா திருப்பூர் போற நீங்க இருக்கிறாங்க இன்னொரு வண்டி கரூருக்கு போற திருப்பிட்டு இருக்கிறாங்க இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேசிய தேர்தல் பிரதமராக யார் வருகின்றார்கள் என்பதற்கான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருப்பூர் போறது சென்னை போறது அப்ப முடிவு பண்ணிக்கலாம் ஒரே ஒரு ஒன்றில் மட்டும்தான் டெல்லி கட்சிகளை பற்றி பத்தாண்டு காலம் கடுமையாக உழைத்திருக்கின்றோம் வேலை பார்த்திருக்கின்றோம் அதற்காக மோடி அவர்கள் மறுபடியும் வர வேண்டும் என்று நினைக்கின்றோம் மக்களிடம் வேண்டுகோள் வைக்கின்றோம் மோடி அவர்கள் வந்தால் நிச்சயமாக வளர்ந்த இந்தியாவை நம்முடைய சமகாலத்திலே நாம் பார்க்க போகின்றோம் நம் கண்முனால் அது நடக்கத்தான் போகிறது நான் வந்திருக்கும் எல்லா நண்பர்களுக்கும் காலையிலே வணக்கத்தை தெரிவித்து முருகப்பெருமானுடைய மருதுமலை முருகப்பெருமானுடைய அருளோடு கேள்வி ஆரம்பிக்கின்றோம் நீங்களும் வந்திருக்கிறீர்கள் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலரான அப்பாதுரை அவர்கள் மோடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் அன்பு சகோதரர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள் குறிப்பாக மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்கள் வடவள்ளியினுடைய ஒன்றிய தலைவர் பாலகந்தராஜுனி அவர்கள் தலைவர் அண்ணன் பிரேமன் அவர்கள் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அண்ணன் அண்ணாமலை நாதன் அவர்கள் மாவட்ட ஊடகத்துறை அமைச்சர் அருமதி சகோதரி காயத்ரி அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வடவள்ளி பகுதி செயலாளர் வடக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கருப்புசாமி அவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து குறிப்பாக இந்த பகுதியினுடைய முக்கியமான பிரச்சனை என்னன்னாங்க ஐஓபி காலனியில குப்பை சுத்தகரிப்பு நிலையம் வேண்டும் என்று இது உங்களுக்கு தெரியும் ரொம்ப வருத்தமான செய்தி குறிப்பாக தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பிறகு இந்த மூன்று ஆண்டுகள்ல இந்த குப்பையை சரியான முறையில சுத்த குறித்து செய்து அந்த ஊரை நீட்டாக கிளீனாக வைத்திருப்பதுல ஒரே இடமாக போய் கொண்டிருக்கின்ற உதாரணத்துக்கு சென்னை பாருங்க நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது இடத்துல இருந்து சென்னை இன்னைக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடத்துல போய் நிற்கீங்க திடக்கழிவு மேலாண்மை என்பதை நம்முடைய ஆட்சியாளர்கள் மறந்து விட்டார் அதை பற்றி அக்கறை இல்லை அதனால்தான் நகரங்கள் எல்லாம் இன்று குப்பை மேடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது அதனால் நகரத்தினுடைய உள்கட்டமைப்பு குறிப்பாக இந்த குப்பை மேலாண்மை குப்பை சுத்திகரிப்பு நிலையத்திற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நிச்சயமாக இந்த பகுதியினுடைய ஐஏபி காலனியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு கூட நாங்கள் தீர்வு கொடுக்கின்றோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை உங்களுடைய அருளும் ஆசிரமும் ஒருவருமானுடைய அட்டகத்திற்கு இருந்து கிளம்புகின்றன செல்ல வேண்டும் எல்லா வீட்டிலும் நீங்க தான் போய் கேட்கணும் மக்களை பார்க்கணும் தாமரைக்கு வாக்களிக்க முழுமையாக நீங்கள் உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்கிற அன்பான வேண்டுகோளில் வைக்கின்றேன் நன்றி வணக்கம் பாரதண்ணன்